ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு காலையில் நான் ஒரு ஃபங்க்ஷன் போகலான் இருக்கேன். அதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நெத்தியில் வந்து இப்படி குங்குமம் வைக்கும்போது அந்த இடத்துல வந்து பிளாக் ஆகிடுது, இல்லாட்டா அந்த இடத்துல சொட்டை விழுந்துருது, அதுக்கு நீங்கள் என்ன ஐடியாஸ் கொடுக்குறீங்க, எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னாங்க. இந்த குங்குமம் வந்து நீங்கள் எப்படி வாங்கினாலும் அதில் வந்து ஏதாச்சும் இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் குங்குமம்லாம் இருக்குது, இல்லாட்டினா ஷூட்க்குன்னு வந்து ஒரு ரெட் கலர் குங்குமம் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குங்குமம் இருக்குது. அது நம்ம என்ன குங்குமம் வாங்கினாலும் அது இப்படி கீழே மூக்கில் விழுந்துரும், இங்கே விழுந்துரும். அப்போ என்ன செய்யணும்னா, இது மாதிரி ஒரு vaseline எடுத்து இப்படி ப்ரஷ்ஷில் இப்படி நேராக போட்டுக்கணும். அப்படி தான் நான் இப்போ போட்டேன். இந்த vaseline வந்து எடுத்து நீங்கள் இப்படி கொஞ்சம் இப்படி தடவிட்டு அதுக்கப்புறமா இந்த குங்குமத்தை எடுத்து இப்படி நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். இப்படி கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த vaseline வந்து அந்த குங்குமம் ஒட்டிக்கும் போது இங்கெல்லாம் கொட்டாது, அது அப்படியே இருக்கும். காலையில் வச்சு ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் சாந்து பொட்டில் வந்து நான் வைக்கிறது உண்டு. நீங்கள்லாம் வைக்கிறீங்களான்னு தெரியாது. சாந்து பொட்டில் இப்படி கொஞ்சம் நீளமாக இழுத்து விட்டுக்குவேன். அப்படி இல்லாட்டினா உங்கள்கிட்ட ஏதாவது பழைய லிப்ஸ்டிக்ஸ் இருந்துச்சுன்னா, நல்ல லிப்ஸ்டிக்ஸ் இருந்துச்சுன்னா அதை இப்படி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் லிப்ஸ்டிக் கொஞ்சம் டச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி குங்குமம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது நம்ம தமிழ் ட்ரெடிஷன்ஸ்க்கு இப்படி குங்குமம் வச்சுக்கிட்டா ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கு தான் சொன்னேன். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?